நான் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே வந்து ஜெய் பீம்னு சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு. ஜெய் பீம்னு ஏன் சொல்லணும்னு கேட்டபோது கூட கேட்கறது கூட அச்சமாக இருந்தது எங்களுக்கு. அது என்ன பொருள் அதுக்கு அப்படின்னு கூட கேட்குறதுக்கு தைரியம் கிடையாது, சின்ன பிள்ளைங்களா இருந்தோம். அப்போ வளர வளர அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து ஜெய்பீம்னா என்னன்னு தெரிஞ்சு அவங்க மூலமாக கேட்டு தெரிஞ்ச போது, ஜெய்பீம்னா நீ இன்ன ஜாதிக்காரன், ஜெய்பீம்னா நீ அம்பேத்கரனுடைய பாலோயரு, ஜெய்பீம்னா நீ சேரியில் வாழறவன், ஜெய்பீம்னா ஜெய்னா வெற்றி, பீம்னா பீம்ராவுக்கு வெற்றி அப்படிங்கிறது அர்த்தம். நீ தூரவே இருந்து ஏன் ஜெய்பீம் சொல்லணும் அப்படின்னா, ஜெய்பீம் சொன்னேன்னா நீ என் ஜாதிக்காரன்னு அடுத்தவனுக்கு தெரியும். நீ வணக்கம் சொன்னேன்னா தெரியும். ஏன் வணக்கம் சொல்கிறான்? கிறிஸ்தவனாக இருக்கும் தூரவே இருந்து சோஸ்திரன்றான், அதில் ஜாதி வந்தாச்சு. முஸ்லீம் என்ன பண்ணுறான்? அவன் எந்த லப்பையாக இருந்தாலும் சரி, சியாசாக இருந்தாலும் சன்னியாக இருந்தாலும் சரி, மசூதிக்கு ஒன்றா போகிறான். இவனுக்கு கோயிலே விட மாட்டேன்றான். ரெண்டாவது அவன் ஒருத்தன் ஒருத்தன் பார்க்குற போது சலாம் மாலைக்கும் மாலைக்கும் சலான்னு தழுவிக்கிறான். தீட்டு கிடையாது அங்கே, அன்டச்சபிலிட்டிஸ் இல்லை. ஆனால் இவன் கிட்ட வந்தாலே தீட்டு, பார்த்தாலே தீட்டு, நெருங்கினாலே தீட்டு, அன்டச்சபிள், அன்சீயபிள், அன்அப்ரோச்சபிள் அப்படிங்கிறதுனால தூரவே இந்த வணக்கம் சொல்கிறான், நீ வணக்கம் சொல்லாதேன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த ஜெய்பீமுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு இவ்வளோ சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு. இன்றைக்கி யாராவது சொல்கிறாங்களா அது அப்படி?